39வது நாளாக ஹமாஸ் ராக்கெட் வீச்சு. டெல் அவிவில் ஒருவர் கவலைக்கிடம். இஸ்ரேல் காசா போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் 39வது நாளாக ஹமாஸ் ராக்கெட் வீச்சு தாக்குதலை நடத்தியது. டெல் அவீவ் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 20 வயது இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்து கவலைக்கிடமாக உள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. மேலும் 2 பேர் படுகாயமடைந்து உயிருக்கு ஆபத்து இல்லாத நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ராக்கெட்டுகள் நேரடியாக தாக்கியதா அல்லது அயன்டோமால் சுட்டு வீழ்த்தப்பட்ட பிறகு அதன் உதிரி பாகங்களால் ஏற்பட்ட தாக்குதலா என தெரியவில்லை என்று இஸ்ரேல் ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. தண்ணீர் குழாய் ஒன்று உடைந்து தண்ணீர் பீச்சி அடிக்கும் காட்சியும் வெளியாகியுள்ளது. காசாவின் கான் யூனிஸ் பகுதியில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியதற்கு பிறகு 20 நிமிடம் கழித்து இந்த ராக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. ஹமாஸின் பலம் குறைந்து விட்டதாக இஸ்ரேல் தொடர்ந்து கூறி வரும் நிலையில் ஹமாஸ் நாள்தோறும் ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.